Yogi Ramsuratkumar மகாராஜுக்கு
ஜெய் ஓம்.
வியாபாரத்தை நல்ல முறையில் நடத்தி தரும் தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு.
ஜெய் ஓம்.
குழந்தை பாக்கியம் தருகின்ற தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு.
ஜெய் ஓம்.
வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்னைக்கு பெரிய ஒரு சிறப்பு என்னென்னா, அருப்புக்கோட்டை சந்திரா டிரான்ஸ்போர்ட் அவருடைய குடும்பம்தான் வந்து சாமி சொல்லுவார், இந்த பிச்சைக்காரன் உயிரோடு இருக்கிறான், ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்றான், அங்கே போனால் நீ என்ன நினச்சாலும் நடக்கும்னு சொல்லி, அதனால் அவர் நித்திய ஜீவிதமாக இருக்காருன்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வந்து அவங்க ஹோமம் பண்ணி பாத பூஜையெல்லாம் பண்ணிட்டு போவாங்க.
ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
அப்படி ஒரு காட்சியை பண்ணினாங்க. அப்போ சாமி சொல்கிறது என்னென்னா, எங்கே போனாலும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நீங்கள் அங்கே இருக்கணும், அப்போ தான் இந்த டிவைன் கனெக்ஷன்ஸ் அவ்வளவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி நம்ம விருதுநகர் பரணி ஆயில் மில்ஸு நிறுவனர், அதே போல் அதனுடைய சேர்மனாக இருக்கின்ற பாஸ்கரன் அவர்கள், அவர் ஆடிட்டர், பெரிய ஆடிட்டர் விருதுநகரில், பெரிய மில்லு ஒக்க இருக்குது, ஆயில் மில் ஆயில் மில். அப்படி இருந்து அவங்க எப்போ போனாலும் விருதுநகரை கிராஸ் பண்ணி போனோம்னா அவர்கிட்ட சொல்லிடுவோம், ஃபோனில் சொல்லிடுவோம், அண்ணாச்சி பசியாக இருக்குது, சாப்பாடை ரெடியாக பண்ணுங்க உடனே எங்களுக்கு நாங்கள் பத்து ஊர் போனாலும் எல்லாருக்கும் ஆகாரம். வரும்போதும் அதே போல் சாப்பாடும் கொடுப்பாரு, அதே போல் சாமிக்கு கைங்கரியத்துக்கு பணமும் கொடுப்பாரு. ஆமாம், அதே போல் வருகின்ற அந்த அடியார்கள் பஜன் குரூப் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்கும் தட்சணை கொடுப்பார். இப்படி யாரும் செய்யறது கிடையாது. அப்படி செய் செய்கின்றவர்கள் இன்றைக்கி கா அதிகாலையிலே வந்தாச்சு. செவ்வாய்க்கிழமை வரை அங்கே தங்கியிருக்காங்க. முன்னால் வந்திருக்காங்க ஜெயந்தி விழாவுக்கு வந்து தங்கியிருந்து, தங்க எங்கே தங்கலை, வெளியே தங்கியிருந்தாங்க. இப்படி எல்லாம் ரூம் இருக்குமான்னு நினச்சாங்க. ஏசி ரூமு எல்லாமே இருக்குது. சாமி எல்லாம் கட்டி கொடுத்துருக்காரு, எல்லாம் அவருடைய கருணை. அப்போது இன்றைக்கி வந்து அவங்க தங்கியிருந்து அதில் சந்திரா அண்ணாச்சிக்கு ரொம்ப சந்தோஷம். அது பாஸ்கர் அண்ணாச்சி வந்திருக்காரு, அவருடைய துணைவியாரோடு வந்திருக்காருன்னு அவருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அண்ணாச்சி அவரை நல்லா பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும். அதே போல் பகவானுடைய அருள் குழந்தை குவைத்தில் தானே வேலை பார்க்காங்க, துபாய் துபாயில் வேலை பார்த்து கொண்டேன் அகில்ராஜ், அவருடைய துணைவியார் உங்கள் பேர்
துபாயில்.
ஆதிரா.
ஆதிரா. அகில்ராஜ் ஆதிரா இரண்டு பேரும் வந்து இன்றைக்கி பகவானுக்கு சுற்றி வந்து மாம்பழம் மதலையை தாருமையா, எங்களுக்கு மதலையை கொடுங்க, குழந்தைய கொடுங்க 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 கொடுப்பார். இதுவரையிலையும் சோட போகலை. குறைஞ்சது ஒரு இருபதனாயிரம் பேருக்கு மாம்பழம் அதில் சாமி கொடுத்துருக்கார். அருள் பாலிக்கிறார். ஒரு தெரியலைன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. அவ்வளவு குழந்தைகளை எடுத்துகிட்டு வராங்க. ஒரே பிரசவத்தில் மூணு குழந்தை, அதுக்கு முன்னால் மூணு குழந்தை.
அப்படி பகவான் அள்ளி அள்ளி கொடுக்குறார். அதனால் நீங்கள் குழந்தையோடு வருவீங்க. என்ன, are you happy? அதனால் அவங்க மலையாளம் அவர் அவருக்கு தமிழ் தெரியும், மோளுக்கு தெரியல, குறைச்சி குறைச்சி அறியும். அப்படிப்பட்ட குடும்பம் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. நாங்கள் ஃபோனில் தான் பேசியிருக்கோம். அகில்ராஜும் முத்துக்குமார் உடைய ரொம்ப ஃப்ரெண்டு, அணுக்க தொண்டர். சாமி நாமம் சொல்லுங்கள், அதை பண்ணுங்கன்னா அவர் அங்கேருந்தே டொனேஷன் நம்ம காணிமடத்துக்கு அனுப்பி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஆத்மாக்கள். நீங்கள் எப்பவும் வரணும். இது நம்முடைய ஃபேமிலி டெம்பிள். என்ன, அதில் வந்து சாமிகிட்ட எது பறஞ்சாலும் எது கேட்டாலும் கொடுக்கும். அப்படிப்பட்ட பெருமானுடைய கருணையால் இன்றைக்கி வந்திருக்கு. அதனால் இதே போல் இது ஒரு உலக செய்தி என்னென்னா, சாமி ஆனந்தாசிரமம் போகிறேன், இல்லை அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லுவாங்க ஆட்கள். சாமிகிட்ட உத்தரவு கேட்பாங்க. Go and stay three days, seventy two hours அங்கே இருக்கணும். இன்றைக்கி அண்ணாச்சி ஆரம்பிச்சிருக்காரு. நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்துடுவீங்க, உங்களை விட மாட்டார், பிடிச்சி இழுத்துருவார். என்ன, இங்கே நீங்கள் பண்ணும்போது அங்கே உள்ள பிரச்சனைகளோ காரியங்களோ விலைவாசிகளோ எல்லாம் நமக்கு சாதகமான முறையில் எல்லாம் பண்ணிடுவார். அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு பெருமான். அதுபோல் அவங்க அடுத்த தடவை வரும்போது குழந்தையோடு வருவார். எதுக்கு சொல்லணும்னா எல்லா மக்களும் இப்போ அண்ணாச்சி வந்திருக்காருன்னு இன்றைக்கி ஒரு பத்து பேர்கிட்ட ஃபோன் பண்ணியாச்சு. நாங்கள் எத்தனாம் தேதி வரணும், உங்கள் விருப்பம் போல் வாங்க, நாங்கள் இருக்கிறாப்புல இருந்தோன்னா எங்களுக்கு சௌரியம்.
அது ஏன் ராசி சார், ஏன் ராசி.
ஆ என்னென்ன ஆ ராசி. இன்றைக்கி பாருங்கள், விநாயகருடைய அந்த சங்கடகர ச சதுர்த்தி இன்றைக்கி வந்திருக்கு இல்லையா அண்ணாச்சி? சங்கடத்தை போக்குன்ற.
நான் மூணு கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கேன். இந்த இந்த கோயிலுக்கு கோயில் கட்டினப்ப கும்பாபிஷேகம், அதுக்கடுத்த கும்பாபிஷேகம், அதுக்கடுத்த.
ஆமாம், அப்போ முதல்ல அந்த விழா நடக்கிறதுல கும்பாபிஷேகம், முதல் கும்பாபிஷேகத்துலேயே அண்ணாச்சி வந்திருக்கார். ஆமாம், ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டார். அப்போ பற்றி கொண்டேன் உந்தன் பாதங்களை இனி விட்டிடவே மாட்டேன். இனி அந்த வைராக்கியத்தோடு பிடிச்சோம்னா பக்தி ஞானம் வைராக்கியம் கொடுப்பார். அப்படிப்பட்ட பெருமான் நின்ற கோலத்தில் இருக்கார். அவர் சாதாரண வஸ்து அல்ல. சிவன் பிரம்மா விஷ்ணு உள்நாட்டு தத்தாத்திரேயராக தான் இங்கே இருக்கார். தத்தாத்திரேய சாமியான சிவனும் பிரம்மாவும் விஷ்ணுவும். எனக்கு காட்சி கொடுத்தது பகவானை தான். ஆனால் நம்ம உலகத்தந்தை யூனிவர்சல் ஃபாதர் அப்படின்னு சொன்ன சொல்லிக்கிட்டோம். எல்லோரும் கேட்பாங்க, என்ன இப்படி சொல்லியிருக்காரு, அது ஏற்றுக்கொள்வாங்களா? நீ ஏற்றுக்கொள்வார்களா? நீ அந்த கொஸ்டினே வேண்டாம். இப்போ ஏற்றுட்டாங்க, எல்லாருமே அதை ஏற்றுக்கிட்டாங்க. சாமி தான் எல்லாம் அப்படிங்கிற. அப்படிப்பட்ட பெருமான் மதலையை தாரும் ஐயா, எங்களுக்கு மதலையை தாரும் ஐயா, மதலையை தாரும் ஐயா, எங்களுக்கு மதலையை தாரும் ஐயா.
மதலையை தாரும் ஐயா, எங்களுக்கு மதலையை தாரும் ஐயா.
அகில்ராஜுக்கு ஆதிராவுக்கு மதலையை தாரும் ஐயா, Yogi Ramsuratkumar மதிரையை தாரும் ஐயா.
தரும் ஐயா.
அதுபோல் கல்யாணம் ஆகாத குழந்தைகள், அண்ணாச்சியுடைய பேத்திக்கு நல்ல வரன் வந்து சாமி நல்லா இருக்கலாம். அவ பேர் என்ன?
சௌமியா.
சௌமியாவுக்கு சீதா கல்யாண வைபவமே, ராதா கல்யாண வைபவம், வள்ளி கல்யாண வைபவமே,
வைபவமே வள்ளி கல்யாண வைபவமே
சௌமியா கல்யாண வைபவமே, சௌமியா கல்யாண வைபவமே, சௌமியா கல்யாண வைபவமே.
வைபவமே சௌமிய கல்யாண வைபவமே.
சத்குருநாத மகாராஜிக்கு.
ஜெய் ஓம்.
உலக மக்களெல்லாம் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ அருள் புரிய வேண்டும். பல பல பிரச்சனைகள், ஒவ்வொரு இன்று ஒரு பிரச்சனை, நாளை ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி பகவான் எல்லோருக்கும் ஆனந்தமும் ஐஸ்வர்யம் அருள் செல்வம் பொருள் செல்வம் லக்ஷ்மி கடாட்சம் குபேர சம்பத்து எல்லாருக்கும் கொடுக்கணும். கொடுக்கிறது மட்டுமல்ல, குருபக்தி ஞானம் வைராக்கியம், குருபக்தி ஞானம் வைராக்கியம், குருபக்தி ஞானம் வைராக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க பகவானுடைய திருவடி வேண்டி பிரார்த்திக்கின்றோம்.
ஞானம்
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 வாழிய வாழியவே
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
அண்ணாச்சி பாஸ்கர் அண்ணாச்சி, நீங்கள் வந்ததுலேருந்து பே பேரானந்தமாக இருக்கிறீங்க. எப்படி ஒரு சிரிப்பை நான் பார்த்ததில்லை. நம்ம கன்னியாகுமரிக்கு போனதுலேருந்து எல்லாமே ஒரு ஆனந்தம்தான். அதை பற்றி சொல்லுங்கள் அண்ணாச்சி, ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள். நீங்கள் திடீர்னு சொல்கிறீங்க, அக்காக்கிட்டையும் நேரத்தான் சொல்லியிருக்கீங்க.